அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 26/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. சூரிய உதயம் 6:35, சூரிய லக்னம் மகரம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கு உங்களுடைய உணர்வுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமை மற்றும் அமைதி மேற்கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். இன்று நீங்கள் சமாளிப்பதில் சற்று சிரமம் காணப்படலாம். தொழிலை பொறுத்தவரை பிறருடன் பழகும்போது பொறுமையாக இருக்க வேண்டும். அமைதியுடன் நடந்து கொண்டால் அவர்களின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நீங்கள் விரும்பும் வகையில நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் அனுசரணையாக நடந்து கொண்டால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக இல்லாவிட்டாலும் கவலை வேண்டாம். எதிர்பாராத பணவரவு கொண்டு உங்களுடைய செலவை நீங்க சமாளிப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக சிறிது பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தொண்டை வலி ஏற்படாமல் இருக்க குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் ஆர்வம் காரணமாக இன்று உங்களுடைய செயல்களை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இன்று எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தருவதாக இருக்கு. நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களிடம் சிறப்பு தகுதி காணப்படும். அதனை நன்கு நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. உங்களின் உறவை சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றகரமாக இருக்கு. உங்களுடைய வங்கியிருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படலாம். இன்று ஆற்றலும் உற்சாகமும் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். அமைதியாக இருந்தால் கவனமாக செயலாற்றலாம். மகிழ்ச்சியான மந்திரங்கள் இதுவே உங்களுக்கு அப்படின்னே சொல்லப்படுது. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை முன்னுரிமைப்படுத்தி நன்கு திட்டமிட வேண்டும். உங்களுடைய பணிகள் சிறிது அதிகமாக காணப்படலாம். உங்க துணையிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. பண வரவு உங்களுக்கு அதிகமாக காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். இதனால் எல்லா விதமான பிரச்சனைகளுமே நீங்கள் சமாளிக்கலாம். உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்திருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. பணிகளை முன்னுரிமைப்படுத்தி அதன்படி ஆற்றுங்கள். நேரத்தோடு செயல்பட வேண்டியது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை அமைதியாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவில் நல்லிணக்கம் மேம்படும். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக இன்று செலவு செய்ய நேரிடலாம். என்றாலுமே உங்களுடைய தேவைகளை சமாளிக்கும் வகையில் உங்களுக்கு பணப்புழக்கம் காணப்படும். சில அசௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, நேர்மறை எண்ணம் மற்றும் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் வெற்றியும் நன்மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்மறை எண்ணத்தை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய பணியில கவனம் செலுத்த வேண்டும். கவனமின்றி செயல்பட்டால் பணியின் தரம் குறையக்கூடியதாகவும் இதன் விளைவாக உங்களுக்கு நன்மதிப்பை நீங்கள் இழப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் அனுசரணையாக கிடைப்பது இயலாது என்பதால் நீங்கள் இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். யதார்த்தமாக உங்கள் அணுகுமுறை உங்கள் துணையை நன்கு பக்கம் ஈர்க்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சற்று மந்தமாக இருக்கு. உங்களுடைய செலவுகளை குறைக்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் நிதியின் ஸ்திரத்தன்மையை உங்களால் உறுதிப்படுத்த முடியும். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமுடன் இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. பயனுள்ள செயல்களுக்கு இதனை நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்று அசௌகரியமாக இருப்பீங்க. உங்களுடைய பணி இன்று தரமானதாக இருக்கும். உங்களிடத்துல மறைந்திருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்பட்டு அனைவரின் பாராட்டையும் நீங்க பெறுவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சிறந்த தகவல் தொடர்பால் உங்கள் துணை மகிழ்ச்சி அடைவாங்க. உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியான இனிமையான தருணங்கள் காணப்படலாம். கடன்கள் பெற்று உங்களுடைய பண தேவைகளை நீங்க சமாளிப்பீங்க. சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. திடமான ஸ்திரமான ஆரோக்கியம் காணக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய பேச்சில் தெளிவு காணப்படும். பேச்சாற்றல் மூலம் நீங்க சாதிக்கலாம். உங்களை சுற்றி காணப்படும் குழப்பம் காரணமாக உங்களுடைய பணியில நீங்க கவனம் செலுத்த இயலாது. சக பணியாளர்களுடன் பொறுமையாக பழக வேணும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது முன்னுரிமை அளிக்கக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்களிடம் கிடைக்கும் ஆதரவால் இதனால் உங்க துணையின் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணரலாம். செலவுகளை நிர்வகிக்க தெரிந்து கொண்டு அதிகம் செலவழிக்காமல் இருக்க வேண்டியது நல்லது. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பாக யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். தேவையற்ற எண்ணங்கள் உங்களுடைய மனதில் கொள்ளாதீங்க. தொழிலை பொறுத்தவரை பணியிடத்துல கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். உங்களை நீங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்வதன் மூலம் அமைதி காணலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று காதலில் அனைத்தும் நல்ல முறையில் நடக்கும். உங்கள் துணை உங்களிடத்துல புரிந்துணர்வுடன் இருப்பாங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமாக இருக்காது என்றாலுமே உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு இன்றைய தினத்தை நீங்கள் சமாளிக்கலாம். உணர்ச்சி வசப்படுதலும் பாதுகாப்பற்ற உணர்வும் தவிர்க்க வேண்டும். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசி நண்பர்களே, ஆரம்பத்தில் சில தடைகள் காணப்படும். உங்களின் தைரியத்தை கொண்டு சமாளிப்பீங்க. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு அவசியம். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். கவனமாக பணியாற்ற வேண்டும். தேவையற்ற சஞ்சலங்கள் இடம் கொடுக்காதீங்க. சிறப்பாக செயல்படுவது நல்லது. தன்னுடைய விருப்பப்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்று உங்கள் துணையின் எதிர்பார்ப்பு காணப்படும். அதற்கு முயன்றால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படாது. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் தேவைகளை விட அதிகமாகவே இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முன்னெச்சரிக்கையாக உங்கள் கண்களுக்கும் பற்களுக்கும் சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, அனைத்தும் சிறப்பானதாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்பாராத விதமாக இன்று உங்களுக்கு பண வரவு காணப்படலாம். பணியிட சூழல் இனிமையாக இருக்கு. ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பிணைப்பு முன்பு இருப்பதை விட இப்பொழுது அதிகமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமாக காணப்படும். உங்களின் பணம் சம்பாதிக்கும் திறன் அதிகரித்து பக்குவப்பட்ட நிலையில காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, மனோதிடம் மற்றும் உற்சாகம் காரணமாக சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று அனைத்தும் சிறப்பானதாக நடக்கும். பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் சிறப்பாக நீங்க பணியாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல அமைதியான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நல்ல பணவரவு காணப்படுகிறது. கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணவரவு காணப்படும். உங்களிடம் காணப்படும் மன திருப்தி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனத்தை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதன் மூலம் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். தொழிலை பொறுத்தவரை சிறப்பான செயல்திறன் மூலம் பணியில வெற்றி பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணியின் மூலம் கூடுதல் நல்ல பலன்கள் காணக்கூடியதாக இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நேர்மறையாக நடந்து கொள்வீங்க. சிறந்த தொடர்பு கொண்டிருப்பீங்க. இதனால் அன்பும் மகிழ்ச்சியும் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.